இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 33வது வசனத்திலிருந்து 40 வசனங்கள் வரைக்கும் தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த சங்கீதம் நமக்கு தெரியும். 119ஆம் சங்கீதம் எபிரேய எழுத்துக்கள் 22 எழுத்துக்களுடைய அடிப்படையில் தலைப்புகளாக வைத்து இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு எபிரேய எழுத்துக்களுக்கும் அர்த்தங்கள் நிறைய இருக்கிறது. முதல் எழுத்து அலெஃப் என்று தொடங்குகிறது. அலெஃப் என்றால் தலைவர் என்று சொல்லலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், கடவுள், காட் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஆமாம். எல்லாவற்றுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா காளையின் தலை, அதாவது கிறிஸ்து நமக்கு தலையாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமாம், கடவுள் தான், ஆண்டவர் தான் நமக்கு தலையாக இருக்கிறார். அதனால தான் அலஃப் என்கிற வார்த்தைக்கு அதாவது காளையின் தலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் தலைவர், அவர் தான் நமக்கு தலையாக இருக்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேத் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? பேத் என்றால் வீடு. அந்த வீட்டில் ஒரு குடும்பம் இருக்கும். அடுத்த எழுத்து கிமல். கிமல் என்றால் ஒட்டகம். ஒட்டகம் என்றால் இது சுமப்பது, ஆசீர்வாதங்களை சுமந்து கொண்டு வீட்டுக்கு ஆசீர்வாதங்களை சுமந்து கொண்டு வருகிறது ஒட்டகம். அடுத்து பார்த்தீங்கன்னா டாலத். டாலத் என்றால் வாசல், கதவு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வீட்டுக்கு பாதுகாப்பு கதவு இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா அலெப், பேத், ஹிமல், டாலத். அடுத்து ஹே அப்படி, இது ஏ அப்படின்னு எழுதியிருக்கோம். ஏ கிடையாது, ஹே அப்படின்னா ஜன்னல். ஆமாம், எல்லாருக்கும் தெரியுது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். வீடுன்னா அந்த வீட்டுக்கு என்ன இருக்கணும்? ஜன்னல் இருக்கணும். இல்லைன்னா வெளிச்சம் வராது, காற்று வராது, எதுவுமே வராது. அதனால ஆண்டவர் நோவாவுக்கு பேழையை உண்டு பண்ணும் பொழுது கூட பேழையில ஜன்னலை ஆண்டவர் வைக்க சொன்னார். அப்போ வீட்டுக்கு வெளிச்சத்தை கொண்டு வருவது நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் தான் நமக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். நானே உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், வெளிச்சமாய் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர், அவர் நம்முடைய வீட்டிலே அவர் வரும் பொழுது நம்முடைய வீட்டில் இருக்கிற இருள் விலகும், பாவ இருள் விலகும், பிசாசுடைய கிரியைகள் விலகும். ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தருவார். ஆமென் சொல்றீங்களா? அப்ப இந்த எபிரேய எழுத்துக்கள் ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் மிகுந்த, அதாவது நிறைய நமக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தங்கள் இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இங்கே 33வது வசனத்திலிருந்து நம்ம வந்து அந்த 40 வசனம் வரைக்கும், அதாவது நம்ம வந்து அதற்கு ஒரு தலைப்பு அப்படி கொடுக்கணும்னா, நம்ம வந்து பரிசுத்தம் அடைய, நாம் பூரணம் அடைய நாம் என்ன செய்ய வேண்டும், அதுதான் இதற்கு ஒரு தலைப்பாக நாம் வைக்க முடியும். அதாவது அந்த 33ஆம் வசனத்திலிருந்து 40 வசனம் வரைக்கும், அதாவது நாம் வந்து பரிசுத்தமாய் வாழ, நம்முடைய வாழ்க்கை ஒரு பூரணம் அடைய நம்ம வந்து என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து தான் இங்கே சங்கீதக்காரன் எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்க முடியும். 33ஆம் வசனத்திலிருந்து 35 வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்வேன், எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கை கொள்ளுவேன், உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும், நான் அதில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே ஆண்டவரிடத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவரே கர்த்தாவே உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும். அப்போ அவர் நமக்கு போதிக்கணும்னா நம்ம கற்றுக்கொள்ள ஆர்வமுடையவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. வேதத்தை கற்றுக்கொள்ள நாம் ஆர்வமாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருவார். அப்போ நம்ம வந்து இந்த உலகத்துல நம்ம வந்து ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை பரிசுத்தமாய் வாழ வேண்டுமானால், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேணும்னா, அதாவது ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கற்றுக்கொள்ள ஆவலாய் நாம் காத்து கொண்டிருக்க வேண்டும். ஆலயத்தில் நம்ம வரோம்னா ஆலயத்தில் எதுக்காக வரோம்? ஆராதிக்க மட்டுமல்ல, தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கவும் தேவனுடைய வசனத்தை கற்றுக்கொள்ளவும் தான் நம்ம வருகிறோம். அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய பிரமாணங்களை நீர் எனக்கு என்ன பண்ணுங்க, ஆமா கற்றுத்தாரும் என்று சொல்லி நம்ம கேட்கணும். கற்றுக்கொண்ட வார்த்தைகளை முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் என்ன பண்றாங்க, அநேகர் ஆரம்பத்துல நல்லா ஓடுறாங்க, முடிவில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஓட்டம் தடைப்பட்டு ஆண்டவரை விட்டு விலகி போகிற காரியங்கள் நாம் பார்க்க முடிகிறது. விசுவாசத்தை விட்டு விலகி போகிற காரியங்கள் நம்ம இந்த நாட்களில் பார்க்க முடிகிறது. அப்போ முடிவு வரை தேவனுடைய வார்த்தையை காத்துக்கொள்ள நமக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி செய்யணும் ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நாம் கேட்க ஆவலா இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நம்ம வாசிக்கும்போது பவுல் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா, அதாவது சவுலே சவுலே நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிற அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டவரே நீர் யார் என்று கேட்கிறார். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படி சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன், நான் என்ன செய்யணும்? அப்போ ஆண்டவர் சொல்லுகிறதே கேட்கிறார் பவுல். கேட்பது மட்டுமல்ல, அவர் முடிவு வரை ஆண்டவருக்காக வாழ்ந்தார். ஆண்டவருக்காக வாழ அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. அது போலதான் இங்கே சொல்லுகிறார் சங்கீதக்காரன், ஆண்டவர் எனக்கு உங்களுடைய வழி எனக்கு நீர் போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். அடுத்து சொல்றார், எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடு அதை கை கொள்ளுவேன். அப்ப ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கேட்கிறோம், கடவுளுடைய வார்த்தையை நம்ம படிக்கிறோம். ஆனா தேவனுடைய வார்த்தையை நாம் எவ்வளவு நம்ம கை கொள்ளுகிறோம் என்பதுதான் முக்கியம். அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கிறவன் பாக்கியவான். அல்லேலூயா. அப்ப ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வேதத்தை தியானித்து அந்த வசனத்தின்படி நாம் வாழ ஆண்டவர்கிட்ட நாம் கேட்கணும். அவர்கிட்ட வந்து நம்ம கேட்கணும், ஆண்டவரே எனக்கு ஒரு உணர்வை எனக்கு தாரும், ஒரு உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தாரும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். அப்போ உன்னுடைய கட்டளையை நான் வந்து முழு இருதயத்தோடும் நான் கை கொள்ளுவேன் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம வந்து ஜெபிக்கணும். அடுத்து சொல்றாரு, உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும், நான் அதில் பிரியமாயிருக்கிறேன். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, ஆமா பிரியமாய் இருக்கணும். ஆண்டவருடைய வசனத்துல பிரியமாயிருந்து அதை தியானிக்கும் பொழுது நாம் பாக்கியவான்களாக இருப்போம். வசனத்தை தியானிப்பதில் கூட நமக்கு ஒரு பிரியம், ஒரு விருப்பம் நமக்கு காணப்பட வேண்டும். அல்லேலூயா. அடுத்து 36வது வசனத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் இருதயம் பொருள் ஆசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும் அப்படின்னு சொல்றார். அதாவது பொருள் ஆசை, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கணும். அப்ப எல்லா பாவத்துக்கும் காரணம் என்னன்னா பணம். பொருள் ஆசை மேல நம்முடைய இருதயத்தை நம்ம வைக்கக்கூடாது. பணம் எல்லாவற்றுக்கும் உதவும். ஆண்டவர் நமக்கு பணம் தேவை, பணத்தை ஆண்டவர் தருவார். அல்லேலூயா. மத்தேயு 6:33 நம்ம பார்க்குற ஆண்டவர் சொல்றாருல்ல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆண்டவர் நமக்கு வேண்டிய மட்டும் ஆண்டவர் நமக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் தர அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆனா இந்த பணம் இருந்தா நம்ம எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு அந்த எண்ணத்தையே நம்ம விட்டுறணும். பணம் நம்முடைய ஜீவனை காக்காது. அல்லேலூயா. சொல்றார், ஒருவன் உலகம் அனைத்தையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அதனால் அவனுக்கு லாபம் என்ன? இந்த ஜீவனை வந்து பணத்தால காக்க முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது.
அப்படின்னா கொரோனால பணம் வச்சிருந்தவங்க எல்லாம் உயிரோடவே இருந்திருப்பாங்க. இல்லை இல்லை, பெரிய ஐஸ்வர்யவான்கள் எல்லாம் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்தும் அவங்க மரித்து போறாங்க. ஆனா ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் காப்பது அவருடைய கிருபை. அப்போ ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு புதிய புதிய கிருபைகளை தருகிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஒருபோதும் நம்ம பொருள் ஆசையை சாரக்கூடாது. அப்போ நம்ம என்ன செய்யறாங்க சில, அதாவது ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கூட எடுக்கிறாங்க. எடுத்து ஆலயத்துக்கு வராம பார்த்தீங்கன்னா அந்த பொருளாசை மேல சாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அன்பு தேவ பிள்ளைகளை, அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் ஒருபோதும் நமக்கு நிலைக்காது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்முடைய இருதயம் பொருள் ஆசை சாரக்கூடாது, தேவனுடைய சாட்சிகளை சாரும்படி செய்யும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து நம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தீங்கன்னா அவருக்கு ஒவ்வொரு நாளுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை அவர் நமக்கு தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். 37ஆம் வசனம் சொல்றாரு, மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகள் என்னை உயிர்ப்பியும். உலகத்தில் நம்ம பார்க்கிறது எல்லாமே மாயை, எல்லாமே அழிந்து போகக்கூடியது. இந்த வானமும் பூமியும் கூட ஒளிந்து போகும். ஆனா மாறாதவர் நம்முடைய ஆண்டவர் தேவன் மாத்திரமே. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அப்ப இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அப்ப நம்ம மாயையை நம்ம பார்க்க கூடாது. ஒரு காலம் உலகத்தை நம்ம தேடக்கூடாது. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 8லிருந்து நம்ம வாசிக்கும் போது பிசாசு என்ன பண்றான்? ஆண்டவர் இயேசுவை அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகள் மகிமையும் அவருக்கு காண்பித்தான். அப்பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரு? அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்றார். அப்பொழுது அவன் ஆண்டவரை விட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நிறைய மக்கள், அதற்கு ஊழியக்காரன் கூட விதவில கிடையாது. ஊழியக்காரர்கள், விசுவாசிகள் எதை தேடி ஓடுறாங்க? இன்னைக்கு பணம், பதவி, புகழ், இதை தேடித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா தேவனை நாம் தேடும் பொழுது இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு தேடி வரும்படி செய்வார். அல்லேலூயா சொல்றீங்களா? நம்ம தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு என்ன தேவையோ ஆண்டவர் தருவார். அப்ப ஆண்டவர் இயேசு வார்த்தை கொண்டு, வசனத்தை கொண்டு ஜெயித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
அப்போ ஆண்டவரை பார்க்க நீ இங்க சிலுவைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மகிமை எல்லாத்தையும் உலகம் முழுக்க ஒரு நிமிஷத்துல காட்டுறான் சாத்தான். அதுபோல சில நேரங்கள்ல நமக்கும் இந்த பிசாசு அப்படிப்பட்ட சோதனைகளை எல்லாம் கொண்டு வருமா. இந்த மாயையான காரியங்களை காண்பித்து ஆண்டவரை விட்டு விலகி போகக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் சாத்தான் கொண்டு வருவான். ஆனா அந்த நேரங்கள்ல நாம் சாத்தானை ஜெயிக்க வேண்டுமானால் இந்த தேவனுடைய வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் கட்டாயம் இந்த உலகத்தை ஜெயிக்கும்படியான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவார். ஹல்லேலூயா. 38ஆம் வசனம் சொல்றாரு, உமக்கு பயப்படுவதற்கு ஏற்ற உமது வாக்கை உமது அடியனுக்கு உறுதிப்படுத்தும். கடவுளுக்கு நம்ம பயந்து நடக்கணும்னா தேவனுடைய வாக்கு நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த வசனம் சொல்றார், நான் அஞ்சுகிற நிந்தையை விலக்கி அருளும், உம்முடைய நியாய தீர்ப்புகள் நல்லவைகள் என்று சொல்லுகிறார். அப்போ கடவுளுக்கு நாம் பயந்து நாம் வாழ்வது மாத்திரமல்ல, கிறிஸ்துவ நிமித்தம் வரக்கூடிய நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் ஆமா நம்ம உதறிவிட்டு நம் ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. சொல்லுவாங்க, எப்ப பார்த்தாலும் ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லிட்டு இருக்கிறியே, உன் ஆண்டவர் என்னை கைவிட்டாரே அப்படின்னு சொல்லுவாங்க சில நேரங்களில் நமக்கு கஷ்டம் வரும்பொழுது. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அப்ப கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற நிந்தையை அதிக பாக்கியமாக எண்ணுகிறேன் என்று ஆமா பக்தன் சொல்லுகிறது நம்ம பார்க்கிறோம். அதாவது ஆண்டவர் நிமித்தம் வரக்கூடிய நிந்தை, கஷ்டங்கள் என்ன வந்தாலும் அது நமக்கு புகழ்ச்சியாகவே ஆண்டவர் நமக்கு மாற்றி தருவார். 40 வசனத்துல கடைசி வசனம், இதோ உம்முடைய கட்டளைகள் மேல் வாஞ்சையாக இருக்கிறேன், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். அப்ப நமக்கு வாஞ்சை எது? தேவனை ஆராதிப்பது, தேவனுடைய வார்த்தை மேல, அவருடைய கட்டளைகள் மேல ஆசையாய் வாஞ்சையாய் நாம் காணப்பட வேண்டும். ஏன்னா சங்கீதம் 63:1 சங்கீதக்காரன் சொல்றாரு பாருங்க, அவர் வனாந்தரத்தில் இருக்கும் பொழுது அவர் சொல்றாரு, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுவேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்துல என் ஆத்துமா உம்மையில் தாகமாக இருக்கிறேன், என் மாம்சமானது உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. அப்ப நம்முடைய வாஞ்சை, நம்முடைய ஆசை எல்லாம் ஆண்டவர் மேல இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தை மேல இருக்கும் பொழுது, நிச்சயமாக இந்த உலகத்துல நம்ம வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை, வெற்றியுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆகையால ஆண்டவர்கிட்ட கேட்போம், உம்முடைய பிரமாணங்களை வழி எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் அதை காத்துக்கொள்வேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் ஒரு தீர்மானம் எடுக்கிறது போல, முடிவு பரியந்தம் உம்முடைய வார்த்தைகளை நான் காத்துக்கொள்வேன், உம்முடைய வசனத்தின்படி நடப்பேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.